Mind Expander TV.
Hi hello viewers, welcome to Mind Expander TV. நேற்று மத்தியானம் 2 மணியோட சுந்தரி சீரியல் முடிஞ்சிருச்சு. சீரியல் எல்லோரும் ரொம்பவுமே மிஸ் பண்ணிகிட்டு இருப்போம். இன்றைக்கி 7 மணிக்கு ராமாயணம் முடிஞ்ச உடனே சுந்தரி பார்க்குறவங்க 7 மணிக்கு அன்னம் அப்படின்னு வந்தது ரொம்பவுமே ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றத்தை, வித்தியாசமான ஒரு ஃபீலிங்கையே கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு 7 மணி அப்படிங்கிறது சுந்தரி சீரியல் அப்படின்னு சொல்லி எல்லார் மனசுலையும் பெரிய இடத்த வந்து ஒரு பதஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ அன்னம் அப்படிங்கிற ஒரு நியூ சீரியல் வந்தது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்காக தான் இருந்துச்சு. எனக்குமே அப்படி தான் இருந்துச்சு. இந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தின சுந்தரி சீரியலோட வெற்றிக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா இந்த சீரியலோட ஆக்ட்ரஸ் அண்ட் ஆக்டர்ஸ் தான். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சீரியலோட ஹீரோயின் ஆக்ட்ரஸ் கேப்ரிலா, இவங்களோட ஆக்டிங்காகவே அவ்வளோ பேர் இந்த சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க. சுந்தரி சீரியல் முடிஞ்ச உடனே நீங்கள் எப்போ பேக் வருவீங்க, உங்களோட நியூ சீரியல் எப்போ வரும், எந்த சேனலில் வருவீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின்ஸ் ரசிகர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த கொஸ்டின்ஸ்க்கெலாம் பதில் கொடுக்குற விதமாக அவங்களே வந்து சொல்லிட்டாங்க, அவங்க எப்போ வருவாங்க, எந்த சேனலில் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான், ஆக்ட்ரஸ் கேப்ரிலா ரியல் லைஃப்பில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா சீரியலில் வந்து அவங்களால இப்போ வரைக்கும் வர முடியாது. ஸோ இன்னும் என்ன ஆனாலும் சரி, ஒரு வருஷத்துக்கு அப்புறமா தான் என்னோட கம்பேக் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களே அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. அதுவும் நீங்கள் சீரியல்ஸில் தான் வருவீங்களா, எந்த சேனலில் வருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்குமே அவங்க சொல்லிட்டாங்க, என்னோட கம்பேக் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு சன் டிவியில் தான் இருக்கும், நான் சன் டிவியில் தான் ஒரு வருஷத்துக்கு அப்புறமா கம்பேக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்களே கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க. ஸோ இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறமா இவங்களோட என்ட்ரியோட நியூ சீரியல் நம்ம வெயிட் பண்ணலாம்.
சுந்தரி
சீரியல் நடிக்கிற ஒவ்வொரு ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸஸும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சீரியல்ஸில் வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆல்ரெடி நம்மளும் இதை பற்றி நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துட்டோம். சுந்தரி சீரியல் இருக்கிற இந்த ஆக்டர் இதில் நடிக்கிறாரு அப்படின்னு. ஏன் அன்னம் சீரியலே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கேரக்டர்ஸ் அதிலேயே இருக்காங்க. பட் என்னதான் இவங்க எல்லாரும் வேறு வேறு சீரியலில் வந்தாலுமே இவங்க எல்லாரையும் ஒரே சீரியலில் பார்க்குற ஃபீலை வந்து நம்ம மிஸ் பண்ணுவோம்.
இருக்காங்க.
ஸோ ஆக்ட்ரஸ் கேப்ரில்லா சன் டிவியில் என்ட்ரி கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.